ஜெய் குருதேவ். ஓம் ஆஞ்சநேயாய நமக. ஸ்ரீ சாமுண்டீஸ்வரியே நம. என்னோட பேர் டாக்டர் அனுஷா ரெனி. நான் குலசேகரம் ஸ்ரீ ஒரு இயற்கை மருத்துவம் மற்றும் யோகா மருத்துவக் கல்லூரியோட பிரின்சிபலாக இருக்கிறேன். என்னோட கசின் சிஸ்டர் மூலமாக வந்து முதல் முதலாக வந்து குருதேவரையும் ஆஞ்சநேய சாமியை பற்றின விஷயங்களையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு அப்புறமா வந்து சாமியை ஒவ்வொரு முறை பார்க்கும்போதும் ம என்னோட மனசில் என்ன ஓடிட்டுருக்குமோ, இல்லை என்னோடய குடும்பம், என்னோடய புருஷன், என்னோட முத ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. அந்த முதல் குழந்தை இருக்கும்போது தான் நாங்கள் சாமியை மீட் பண்ணுறோம். அப்போது எங்கள் மனதில் இருக்கிற எண்ணங்கள் என்ன அப்படி இருக்கிறோம், அதோட ஒரு பதில் இல்லை ஒரு கேள்வியாக இருக்கலாம். அப்போ அதோட பதில் வந்து உடனே குருதேவர் பூஜையில் இருக்கும்போது சொல்லுவாங்க இந்தந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ரெண்டாவது குழந்தைக்காக நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது கொஞ்ச நாளாக குழந்தை இல்லைன்னு ஒரு வருத்தத்தோட ஒரு நாள் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கும்போது சுவாமி வந்து பூஜையில் சொன்னாங்க, இங்கே ஒரு ஆள் வந்து குழந்தைக்காக ப்ரேயர் பண்ணுறாங்க, ஸோ அதை நிச்சயமாக உடனே வந்து குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டி தேவி சொல்கிறாங்க அப்படின்னாங்க. அப்போ எல்லோரும் பார்க்கும்போது என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் தான் இருந்தாங்க. ஸோ இந்த ஏ ஏஜ் குரூப்பில் யாரும் இல்லை. அப்போ நான் சொன்னேன் நாங்கள் தான் அப்படின்னு. பட் ஒரு த்ரீ மந்த்ஸ்லேயே வந்து செகண்ட் பேபி வந்து கன்சீவ் ஆனேன். அடுத்த உடனே மீன்ஸ் அந்த குழந்தை வந்து என்ன குழந்தை ஆரோக்கியம் எப்படி இருக்குது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து சுவாமி வந்து ஆரம்பத்திலேயே வந்து சொல்லி சொல்லுவாங்க. சொல்லும்போது அதை போய் திரும்ப செக் பண்ணி பார்க்கும்போது எக்ஸாக்டாக அதே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள். அப்புறம் வேலையிலேயே நிறைய டென்ஷன்கள் ஒவ்வொன்றும் இருக்கும். பட் அது ஒரு பிரச்சனையாக நே வரும்போது இல்லை ஒரு சாமி இப்படி இருக்குது என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கும் போதும் எல்லா விஷயங்களும் நிறைய நல்லபடியாக நடந்திருக்கு. ஸோ என்னோடய குடும்ப வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, என்னோடய வேலை சார்ந்ததாக இருந்தாலும், என்னோடய பிள்ளைங்களோட சார்ந்தது எல்லாமே வந்து எனக்கு வந்து நல்ல முறையில் இப்போ லைஃப்பில் நான் வந்து நல்லா இருக்கிறேன் அப்படின்னா அது ஆஞ்சநேய சாமியோடைய குருசாமியோடைய அனுகிரகம்தான். ஒரு முறை வந்து என் ஹஸ்பண்டுக்கு வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க, சுவாமி டைம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொல்லும்போதே நிறைய வந்து இன்சிடென்ட்ஸ் வந்து ரொம்ப டேஞ்சரஸான சுச்சுவேஷனில் எல்லாம் தாண்டி வர்ற மாதிரி தான் இருந்தது. அப்படி ஒரு நாள் வந்து டூ வீலரில் போகும்போது ஆக்சிடெண்ட் ஆச்சு அப்படின்னு கால் வந்தது. அப்போது சடனாக வந்து என் அக்காவுக்கு கால் பண்ணி சொல்கிறேன், அக்கா சாமிகிட்ட சொல்லுங்கக்கா இப்படி ஆக்சிடென்ட்டுன்னு ஃபோன் வந்தது, திரும்ப வந்து கால் வந்து போகலை, ரீச் ஆகலை, ஆம்புலன்ஸ் டிரைவர் தான் சொன்னாங்க அப்படின்னு. அப்போது சாமி உடனே சொல்லியிருந்தாங்க, பயப்பட வேண்டாம், ஏன்னா இவங்க ரெண்டு பேர் போயிருந்தாங்க ஒரு டூ வீலரில், பயப்பட வேண்டாம், கால் போக வேண்டியது அது எப்படியோ வந்து அது ரொம்ப பாதிப்பு இல்லாமல் குறைஞ்சிடுச்சு அந்த பாதிப்பு, பயப்பட வேண்டாம் நாங்கள். அப்புறம் ஓடி போய் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா, ஏன்னா அது நடந்தது வந்து கேரளாவில். ஸோ ஹவர்ஸ் எடுத்தது. இங்கேருந்து போய் அங்கே பார்க்கும்போது இவங்களுக்கு காலில் தான் அடிபட்டிருந்தது ஹஸ்பண்டுக்கு. அவங்களும் ஆஞ்சநேயர் பக்தர். அப்போது கால் அடிபட்டிருந்து அப்புறம் முழிச்சு இவங்கள்ட்ட கான்சியஸ் ஆனதுக்கப்புறம் கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, அந்த ஏரியாவில் ஆக்சிடென்ட் ஆகி விழுந்துட்டோம், ஆனால் எங்கேருந்து ஆம்புலன்ஸ் வந்தது, எங்கேருந்து ஆட்கள் வந்தாங்கன்னு தெரியாது. அடுத்த செகண்ட் ஒரு ஆம்புலன்ஸ் வந்தது, ரெண்டு பசங்க எங்கேருந்து வந்தாங்கன்னு கூட தெரியலை, ஏற்றி எங்களை கொண்டு சேவ் பண்ணிட்டாங்கன்னு. இன்னொரு பசங்க ஹெட் இன்ஜுரியாக இருந்தது. பட் அதுலேயும் எல்லாத்துலேயுமே வந்து சேவ் பண்ணி வந்துட்டோம். இப்படி பல விஷயங்கள் பல தடவைகள் வந்து நடந்திருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் இப்போது எக்ஸாம்பிள் வந்து ஒரு அட்மிஷன் டைம்னா நான் ப்ரேயர் பண்ணுவேன், ஐயோ இந்த அட்மிஷன் கட் ஆஃப் டேட் முடிய போகுது, இவ்வளோ சீட்டு தான் வேக்கன்ட் இருக்குது, இவ்வளோ ஃபில் ஆகிருக்கு, அந்த வேக்கன்ட் சீட்டு ஃபில் ஆகணும், அந்த மாதிரி ப்ரேயர் பண்ணுற ஒரு விஷயத்த கூட அடுத்து வரும்போது கேட்பாங்க, ஏன்னா ஒரு சீட்டு வரணும்னு ப்ரேயர் பண்ணியிருந்தீங்கல்ல, சீட்டு வந்துடுச்சு இல்லையா, ஹாப்பியா அப்படின்னு கேட்பாங்க. ஷாக்கிங்காக இருக்கும், எப்படிடா நான் இங்கேருந்து ப்ரேயர் பண்ண விஷயம் அப்படின்னு. ஸோ அது ஒன்று ரெண்டுன்னு இல்லை, ஒரு வாட்டி இதே மாதிரி கவுன்சிலிங் நடக்கும்போது ஒரு சிக்ஸ்டீன் சீட்ஸு ஃபில் ஆன இப்படி நிறைய மிராக்கிள்ஸ் வந்து எங்களோட லைஃப்பில் வந்து நடந்திருக்கு. என்னோட புருஷனோட வேலைகளாக இருந்தாலும் சரி, நிறைய இதுகள். ஸோ அது எல்லாத்துக்குமே முழு வந்து நாங்கள் நம்புகிறது எங்கள் குடும்பம் எல்லாமே, என்னோடய ரெண்டு குழந்தைங்க எல்லாருமே நாங்கள் நம்புகிற விஷயம் வந்து கூடவே ஆஞ்சநேய சாமி இருக்கிறாங்க. நம்ம கேட்குற விஷயங்கள் என்னவோ, நம்ம நினைக்கிற விஷயங்கள் அது எல்லாமே வந்து நம்ம குருதேவருக்கு, அதாவது ஆஞ்சநேய சாமி ரெண்டு பேருமே பிரித்து பார்க்க முடியாது. ஏன்னா ரெண்டு பல தருணங்களில் ரெண்டும் ஒன் ஒன்று தான் அப்படின்னு உள்ள இது வந்து எங்களுக்கு பல முறை வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சிவராத்திரி பூஜை நடந்துட்டு இருந்தது. அப்போது எல்லா மேக்ஸிமம் வர்ற பூஜைகளுக்கு வர்றதுக்கு ட்ரை பண்ணுவோம், எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் வர்றதுக்கு ட்ரை பண்ணுறது. அப்படி வந்து ஒரு சிவராத்திரி பூஜை வரும்போது நிறைய எதுவுமே அப்படி ரொம்ப எனக்கு சாமிக்குன்னு வாங்கிட்டு வர முடியலை அந்த சுச்சுவேஷனில். அப்போ ரொம்ப ஒரீடாக இருந்தேன், ஐயோ என்ன பண்ணுறது, இவ்வளோ அபிஷேகங்கள் நடக்குது, ஓன் நடக்குது, சாமிக்கு எதுவுமே பண்ண முடியலையே, இன்றைக்கி நான் எதுவுமே வாங்காமல் வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மினிமம் கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி தான் நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன், வேறு எதுவும் இது பண்ணலை. ஸோ அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். அப்போ அங்கே அபிஷேகம் நடந்துட்டு இருந்தது. அபிஷேகம் நடக்கும்போது பஸ்மா அபிஷேகம், அது அதிலேருந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு சாமி வந்து கூப்பிட்டாங்க. கூப்பிட்டப்போ ஷாக்கிங்காக இருந்தது. கூப்பிட்டு போய் பார்த்தா ஒரு சிவலிங்கம், சாமி கொடுத்தாங்க. ஸோ அது ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பிளஸ்ஸிங் கிடைக்குமா அப்படின்னு தெரியாது. அவ்வளோ ஒரு பிளஸ்ஸிங் வந்து கிடச்சிச்சு. ஸோ அவ்வளோ நான் வருத்தப்பட்டு நான் ப்ரேயர் பண்ணேன், நான் எதுவும் பண்ணலையே சாமி உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது அப்படி நிறைய நிறைய அனுபவங்கள் வந்து வந்திருக்கு. இப்போ வந்து ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. நாங்கள் கடன்கள் நிறைய பிரச்சனைகள் ஃபேமிலிகளில் இருந்தது, அது எல்லாமே தாண்டி வந்ததுக்கு காரணம் வந்து ஆஞ்சநேய சாமி தான். ஆஞ்சநேய சாமியும் குருசாமி ரெண்டும் ஒன்று தான். சாமியை நம்பினால் நிச்சயமாக வந்து கைவிட மாட்டாங்க, நமக்கு நல்ல ஒரு வழியை காட்டுவாங்க. அதே மாதிரி நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஏன்னா மனுஷன் நினைக்கிற விஷயங்கள் சிலது வந்து தப்பான விஷயமா கூட இருக்கலாம். பட் நம்ம எண்ணத்தையும் தாண்டி நம்ம நினைக்கிறத விட இதை விட உனக்கு அதிகமாக இன்னும் கொடுக்குறேன் அப்படின்னு உள்ள விஷயங்களையும், அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு தவறுதல் தவறு நம்மளோட சைடில் இருந்தாலும் அந்த தவறையும் நமக்கு சாமி வந்து கரெக்ட் பண்ணுவாங்க, இது தவறு அப்படின்னு. ஸோ அப்படி என்னோட நிறைய என்னோட வேலைகளில் ஒவ்வொரு அணுகுமுறைகள் ஒவ்வொரு விஷயங்களும் நான் நிறைய வந்து குருதேவரோட வழிகாட்டுல வழிகாட்டுதலால் வந்து நிறைய மாற்றி நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஜெய் குருதேவ். ஆஞ்சநேயாய நமக. நன்றி.